மேல இருக்கிற நம்பர் ஆடுறது
அவனே இருக்கான், அவனை தேடி வருது. ஐயோ
எழுபத்தி மூணு தொண்ணூத்தொன்பது எழுபது ஐம்பது.
பார்த்தான்.
ஹலோ, ஒரே ஒரு நம்பர் தான் சரியா தந்துருக்கேன். மொத்தம் ரெண்டு பேரும் பொருளாக்காரங்க வைக்கணும்.
நான் டவருக்கு வந்துட்டேன். சேர்ந்து அடிப்போம். எங்கிட்டு சொல்லுங்க, அடிப்போம்.
அடிச்சிட்டான். வாரான்.
Okay okay.
Watch out! Thank you.
இங்கே கீழே இறங்கிட்டானா?
கீழே இருக்கான். ஓ கீழே இருக்கான்.
பிரச்சனை இல்லை.
அவன்
ஆ தொங்கல் ஒன்று இறங்குது.
அண்ணா அண்ணா அந்த குறுக்கையில வரான் பாருங்க.
ஓ வரட்டும் வரட்டும்.
Help!
அம்மா கிடக்க
ஏன்டா நிமிந்து நிற்கீங்க?
இருக்கானா? சரி புல்லட் இல்லடாப்பா.
சிவேந்திரன் அடிச்சு விட்டு
நான் சொன்னேன் அப்படி.
எழும்பி நிற்கக்கூடாது சிவேந்திரன்.
உங்களுக்கு அடியில போய் தரணி, உங்களுக்கு அடியில போய் இங்கே வாங்க.
இல்லைங்க வா.
Thank you.
கீழே அண்ணா, கீழே கீழே நிக்கானு அண்ணா, அண்ணா கீழே நிக்கானு. இந்த கீழே தண்ணி கால வரானு பாருங்க பாருங்க, எட்டி பாருங்க. சரி
அங்க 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 அங்க. ஆ வரட்டும் வரட்டும்.
ஐயோ அடிங்க.
ஒரு ஆள் போங்க. நான் இங்க இன்னும் கொஞ்சம் அடிக்க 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 பின்னிக்கு பின்னிக்கு.
Help!
எங்க இருந்து அடிக்கான்?
அடிங்க அடிங்க அடிங்க. இந்த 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 வந்தது.
என்ன போட்டான்டா.
அடிங்க அடிங்க அடிங்க.
இல்ல
சே என்னட்டா புல்லட் முடிஞ்சது.
நான் ஓகே.
யாரு அடி
அங்க ரெண்டு இது இருக்கு. அவன் அவன் அவனு தரணிக்கு அடிக்கானு.
ஐயோ என்ன கூட்டி போங்கடாப்பா. சா
அவர் அவரே பார்த்துக்குவாரு.
என்னோட கூட்டி போங்க. ஒரு ஆள் இறக்கிட்டு. எனக்கு இது
தரணிக்கு இது இல்லடா,
நம்ம போவோம்.
இல்லை, மெடி மெடி இல்லை மெடி இல்லை
ஹெல்த் இல்ல, மெடி இல்லடா.
அந்த விக்ரமுல சொல்லுவான்,
வாடா நில்றா
Help!
விக்ரமுல சொல்லுவான்.
நில்றா, என்னை விட்டு போட்டு வர்றா.
மெடி இல்லை மெடி இல்லை மெடி.
அவர் அவரே பார்த்துக்குவாரு.
சொல்றேன்
ஆ போவோம்.
அவர் பாத்துக்க மாட்டாருடா.
நேத்தி போங்கய்யா. நில்லுங்க நில்லுங்க. ஒரு மே
மெடிக்க எடுத்து போட்டுட்டு போங்க ஒரு நாள் வாரம்.
கிட்ட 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 வரணும்.
இந்த ரீகால்ல ரீகால்ல ஒருத்தன் இறங்குறான்.
Thank you.
மெடிக்க எடுங்க.
Marked a location.
இந்த ரீகால்ல ஒருத்தன் இறங்கியிருக்கான்.
Help!
கடைசி ஒரு ஆளாவது இருக்கணும் உயிரோட. அதனால நான் போறேன்.
உனக்கு சரியான வேலாண்டா தந்திக்கான.
வேவனாலும் போய் வேணா போனாலும் போய்க்கிறேன். என்ன செய்ய, நம்மளோட டீம் ஜெயிக்கணுமென்று அவ்வளவு தியாகங்களை நீங்க பண்றீங்க. அதை பத்தி நீங்க பெருமைப்படணும்.
இங்க நான் சொன்னேன் அந்த ரீகால்ல ஒருத்தன் இறங்குனாண்டு.
தெரியாது, நீங்க அங்க அதை கவர் பண்ணுங்களேன்.
இங்க ஒவ்வொரு மேட்சும் அங்க அங்க இருந்து ஓடிட்டான்.
ஆனா அப்ப தருணியை தான் ஏத்தி போய்க்கிறோம். எனக்கு நான் அதை நோட் பண்ணல, தருணி ஹெல்த்தை பார்க்கல நான்.
இல்ல இல்ல அதான் தருணி ஏத்தி போயிருக்கானு நான் சொன்னேன் தானே.
வண்டி வருது, வண்டி வருது எனக்கிட்ட.
ஆனா இல்லையே, நான் உன்னை
இங்க
தடுமேடிக்க அது கொடுத்து போட்டு
ஏத்தி
எனக்கிட்ட வண்டி வருது பாருங்க. அங்க இருந்து
நீங்க ஜோனுக்குள்ள போங்க, இல்லாட்டி செத்துருவீர்கள். போங்க, வண்டி வரட்டும்.
வண்டி இல்லையா? நீங்க என்ன கவர் பண்ணுங்க, திருக்க வருது என்ன சுத்தி.
கீழே கிடக்குறவனை சுட்டு கில் எடுங்க. ஏன் அங்க போறேன்? நீங்க அவுட் சைட் ஜோனுக்கு போறேன்.
இவிடத்தான் இறங்குனவன். இந்த வீட்டுக்கு இருக்கணும்.
நீங்க அந்த உள்ளுக்க போங்க, உள்ளுக்க போங்க, வரட்டும்.
இப்ப அந்த அவனை நொப்பன்னாரு ஹெட்ஷாட்டா ஒரு நொப்பன்னாரு.
ஜோனுக்குள்ள அந்த கட்டடத்துக்குள்ள போங்க, கட்டடத்துக்குள்ள போய் அவனோட ஏழு பேரா இருக்கு, அஞ்சு பேரா இருக்கு.
ஆ தலை மேல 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 கூரையில இருக்கான் தலை. நான் நின்ற இந்த இடம் தான்டா. சரி,
உங்களை தான் தேடுறேன்.
ஓ கூரையில நிக்கான் நிக்கான்ல ஒரு இடத்துல.
நான் அந்த
என்ன கூடுறது டான்ஸ் ஆடுறான்.
என்னடா போ போ அது போ அது போ ஓடுங்க இப்ப ஜோனுக்குள்ள ஓடுங்க. வெளியில இருக்கான்.
சோனுக்கா இருக்கேன்னா அவங்க
இன்னும் ரெண்டு பேரா மூணு பேரா இருக்குது.
இல்லை, அவன் அங்க மேல நிக்கிறான், அடிப்பான் ஈஸியா. என்ன
ஜி அங்கே நிக்க. இல்ல உங்களுக்கு கிட்ட வந்தா நான் அடிப்பேன்.
நீங்க மேலுக்கு போகணும். நீங்க டாப் இதுக்கிட்ட போகணும்.
நீங்க நிக்கிற சோனுக்குள்ளானே
நான் சோன் போர்டர்ல
ஓ ஜோனுக்குள்ள
மேலுக்கிட்ட போகணும், மேல மேல
இருக்கேன். நான் சோன் போர்டர்ல இருக்கேன்.
அடிய பாரு.
அந்த வாரான்.
எனக்கு கிட்ட ஒருத்தன் பாறான், எனக்கு கிட்ட ஒருத்தன் பாறான், அவனை போடுங்க.
இங்க ஒரு ஆள்றாப்பா, கடைசி ஒரு ஆள்.
ஒரு ஆள் அவன் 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 மட்டும்
ரெண்டு பேரும் ஒண்டா இருக்கு, ரெண்டே ரெண்டா இருக்கு.
நிக்கேன் அந்த அதான் அடி, வேற level.
Marked a location.
இந்த வழிகா வழிகாட்டல்
ஏ வாங்க வாங்க, டான்ஸ் டான்ஸ் dance.
We are number one.
இந்த வழிகாட்டலின் பேரில் அடிச்சுட்டு
என்ன செய்யற? அவன் ஆளை நீ ஒழுங்கா விளையாட்டல்ல, தப்பா விளையாடினால வந்துட்ட.
என்ன என்ன இருந்தானே நீ தருணிக்கு செஞ்சது பிள்ளையான வேலை.